தேவனுடைய வார்த்தையினால் உறுதியாய் இருக்கிற இருதயத்தை குறித்து இன்றையிலிருந்து பல வாரங்களுக்கு நான் போதிக்க போகிறேன். தேவனுடைய வார்த்தையிலே உறுதியாய் இருக்கிற இருதயம். 8ஆம் வசனத்தை வாசித்தீர்கள் என்றால், அல்லது 7, 8 ரெண்டு வசனங்களை வாசித்து பார்த்தீர்களா சொல்லப்பட்டிருக்கிறது, துர்ச்செய்தியை கேட்கிறதுனால் பயப்படான், அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாய் இருக்கும், அவன் இருதயம் உறுதியாய் இருக்கும், அவன் தன் சத்துருக்களின் சரிக்கட்டுதலை காணும் மட்டும் பயப்படாது இருப்பான். உறுதியாக இருக்கிற இருதயம்னா என்ன? உறுதியா இருக்கிற இருதயம்னு சொன்னா கர்த்தருடைய வாக்கு தத்தத்தை பிடித்து கொண்டு அதிலேயே உறுதியாய் இருப்பது. என்னால் இது முடியாது, என்னால் இயலாது, நான் பலவீனன், நான் ஒண்ணும் இல்லை அப்படிலாம் பேசுறதே கிடையாது. இந்த இருதயம் இப்போ ஒருவேளை தன்னை பலவீனனாய் கண்டாலும் அதை காண மறுத்து கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதை மட்டுமே கண்டு நான் பலவீனன் அல்ல, நான் சுகமாயிருக்கிறேன் நம்புகிற இருதயம். இன்றைக்கு கையில ஒண்ணும் இல்லாலும் அதை காணாமல் கர்த்தருடைய வார்த்தை ஆஸ்தி ஐஸ்வர்யம் தங்கும் என்று சொல்லி இருக்கிறபடினால அதை விசுவாசித்து இதன்படிதான் ஆகும் என்று சொல்லி தொடர்ந்து எப்பொழுதுமே அதையே விசுவாசித்துக் கொண்டு இருக்கிற ஒரு இருதயம், அதுதான் உறுதியான இருதயம். இதுதான் ஒரு விசுவாசியினுடைய படம். Perfect picture of a believer. ஒரு விசுவாசியுடைய ஒரு பூரணமான ஒரு படம். ஒரு விசுவாசி எப்படி இருக்க வேண்டும்? ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை உண்டு, ப்ரோஃபைல்னு சொல்லுவாங்க. ப்ரோஃபைல்னு சொன்னா, இப்போ நீங்க நடிக்க போறீங்கன்னு சொன்னா முதல்ல போய் நல்லா போட்டோ எடுக்கணும். போட்டோ எடுக்கிறதுக்கு பரட்டை தலையோடு போய் எடுக்கக்கூடாது. நல்ல தலைகளே வாரி நல்லா மேக்கப் எல்லாம் போட்டு ஜோரா பார்க்கறதுக்கு ரொம்ப கவர்ச்சிகரமா இருக்கக்கூடிய ஒரு ஆளை போல போய் போட்டோ எடுக்கிறாங்க. அது என்ன சொல்றாங்க? ப்ரோஃபைல் ஷாட் சொல்றாங்க. அப்படின்னா என்ன? என்னால இவ்வளவு சிறந்தவனா இருக்க முடியும். என்ன கேமரால போட்டு போட்டோ எடுத்தீங்கன்னா நான் இப்படி இருப்பேன், என்ன மூவி கேமரால எடுத்தீங்கன்னா இப்படிதான் நான் வருவேன். இதுதான் ப்ரோஃபைல். ஆளை பார்த்தா அப்படி இருக்கிறேன், ஆனா இப்படிதான் இருப்பேன். நல்லா மேக்கப்பு எல்லாம் போட்டா இப்படிதான் எனக்கு வரும். அதுதான் ப்ரோஃபைல்னு சொல்லுறோம் இல்லையா? ப்ரோஃபைல்னா என்ன? இப்போ ஒருவேளை மேக்கப் எல்லாம் போடாம சாதாரணமா தெரியலாம், ஆனால் நல்லா மேக்கப் எல்லாம் போட்டு எல்லாம் கெட்டப்பும் கொடுத்து சட்டையெல்லாம் மாட்ட வேண்டியதெல்லாம் மாட்டி எல்லாம் கரெக்டாக பண்ணா ஆளு பெர்ஃபெக்ட் பிக்சர் பார்க்கணும்னா அந்த ப்ரோஃபைல் ஷாட்டை பார்க்கணும். அதுக்கு தான் அந்த ப்ரோஃபைல்னு சொல்லுகிறோம் இல்லையா? அப்ப 112ஆம் சங்கீதம் விசுவாசியினுடைய ப்ரோஃபைல். இது அவனுடைய ஒரு படம், அவன் எப்படி இருக்கிறான் என்பதை குறித்த படம். நல்லா கவனிங்க, அவன் எப்படி இருக்கிறான் என்பதை குறித்த படம். அதுதான் சங்கீதம் 112. இப்ப பாருங்க, ஏரோப்ளைனை பறக்க செய்கிறது விமானிகள் சொல்லுகிறார்கள். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுக்கு landing profile, take off profile, எல்லா ப்ரொஃபைலும் கொடுக்குறாங்களாம். இந்த ப்ரொஃபைல்னா என்ன? அவர் இப்போ லேண்ட் பண்ணணும்னு வைங்க. லேண்ட் பண்ணணும்னா எப்படி வந்து லேண்ட் பண்ணுன்றது குறித்து ஒரு படமே அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. Approach profile. அந்த ஏர்போர்ட் கிட்ட வந்த உடனே இவர்கள் எங்க இருக்கிறாங்க, ஆனா பெர்ஃபெக்டா லேண்ட் ஆகும்னா எங்க இருக்கணும்னு ஒரு படத்தை கொடுத்து இவருடைய விமானத்தை அந்த படத்தோட கொண்டு வந்து அலைன் பண்ண வேண்டும். கரெக்டா லைன்ல வைக்க வேணும். சில நம்பர்லாம் அட்ஜஸ்ட் பண்ண சொல்லுவாங்க, இந்த நம்பரை மாத்துங்க, இது இது இந்த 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 நம்பர் இந்தபடி இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க கொடுக்குற நம்பர் படி எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணா கரெக்டா 100க்கு 100% கரெக்டா அந்த லேண்டிங் ஸ்ட்ரிப்ல வந்து கரெக்டா லேண்ட் ஆகும். மேகமூட்டமா இருக்கலாம், சரியா தெரியாம இருக்கலாம், சில நேரத்துல கடைசி 100 அடி தான் தெரியும், அது வரைக்கும் ஒண்ணுமே தரையே தெரியாது. ஆனா கரெக்டா அந்த அப்ரோச் பண்ணிக்கிட்டு இருக்கிறார், லேண்டிங் ஸ்ட்ரிப்பை நோக்கி அப்ரோச் பண்ணிட்டு இருக்கிறார். ஏன்னா கரெக்டான நம்பர்ஸ் எல்லாம் யூஸ் பண்றாரு. அந்த படத்தோட இந்த தான் ஓட்டி வருகிற அந்த விமானத்தை அவர் அலைன் பண்ணுகிறார். இதோட கொண்டாந்து இதுக்கு நேராக கொண்டாந்து அதை நிறுத்துகிறார். அந்த படம் பெர்ஃபெக்ட், இது வந்து எங்கேயோ இருக்குது, அதை கொண்டாந்து இதுக்கு நேராக கொண்டாந்து நிறுத்துகிறார். ரெண்டு அலைன் ஆகும்போது கரெக்டாக வந்து 100க்கு 100% அங்க வந்து இறங்குகிறது. அப்ப பாருங்க, வாழ்க்கையில இந்த ப்ரொஃபைல் ரொம்ப முக்கியம். நம்மை பற்றிய ப்ரொஃபைல் ரொம்ப முக்கியம். விமானத்தை பார்த்தீங்கன்னா அது ரொம்ப முக்கியம். ஏன்னு சொன்னால் அநேக நேரத்தில் விசிபிலிட்டி குறைவா இருக்கும். பார்க்கிறது வந்து ஒண்ணுமே தெரியாது, வெறும் மேகம் தான் தெரியும். கடைசி சில அடிகள் தான் தெரியும். தெரியாத பட்சத்தில் எதை நம்பி போறது? கடைசி 100 அடியில வந்து தரையை பார்த்தா அவ்வளவுதான், அதுக்குள்ள நினைக்கிறதுக்குள்ள கீழே தரையில் இருப்போம். ஆகவே அதுக்கு தான் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு தான் டெக்னாலஜி உபயோகப்படுத்தப்படுகிறது. மேகத்தை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை, மூடிக்கிட்டு இருக்கு தெரியலன்றதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. படம் உங்களுக்கு விஞ்ஞான ரீதியில அவங்க கொடுத்துட்டாங்க, பெர்ஃபெக்ட் லேண்டிங்க்கு உரிய பிக்சரை கொடுத்துட்டாங்க. அந்த பிக்சரோட உங்க பிளேனை கொண்டு வந்து அலைன் பண்ண கரெக்டா லேண்ட் ஆகுறீங்க. இந்த பிக்சர், இந்த ப்ரொஃபைல் ஆனது ரொம்ப முக்கியம். குறிப்பா எல்லாம் இருட்டா இருக்கிற நேரத்துல, கண் பார்வைக்கு எல்லாம் எட்டாமல் இருக்கிற நேரத்துல, மேக மூட்டமா இருக்கிற நேரத்துல, பனியா இருக்கிற நேரத்துல, ஒண்ணும் தெரியாம இருக்கிற நேரத்துல ரொம்ப முக்கியமானதாக ஆகிவிடுகிறது. அப்ப சொல்றேன், ஆவிக்குரிய வாழ்க்கையிலேயும் இந்த ப்ரொஃபைல், நான் என்னவா இருக்கிறேன் என்பதை குறித்த ஒரு பூரணமான ஒரு காட்சி, இது ரொம்ப முக்கியம். ஏன் என்று சொன்னால் அநேக நேரத்துல வெறும் பிரச்சனையை தான் பார்க்கிறோம், மேக மூட்டத்தை தான் பார்க்கிறோம். நான் இப்படி இருக்க முடியும் என்கிறத என்னால் யோசித்து பார்க்க முடியாம இருக்கிறது, கண்ணால் அதை காண முடியாம இருக்கிறது. இன்றைக்கு பார்க்கிறதெல்லாம் வெறும் கஷ்டமா தான் இருக்குது, இன்றைக்கு பார்க்கிறதெல்லாம் பிரச்சனையா தான் இருக்குது. ஆனால் வேதம் சொல்லுது, அவனுடைய வீட்டில் ஆஸ்தியும் ஐஸ்வர்யம் தங்கும் சொல்லி இருக்குது, அவன் பயப்படாது இருப்பான்னு சொல்லி இருக்குது, அவனுடைய சத்துருக்களின் சரீரத்தில் அவன் காண்பான்னு சொல்லி இருக்குது. ஆனா பார்த்தா சத்துருக்கள் தான் கை ஓங்கி இருக்க மாதிரி இருக்குது. அந்த நேரத்துல நம் கண்களுக்கு சரியா நம்முடைய பதில் தெரியாது இருக்கிற நேரத்துல இந்த ப்ரொஃபைல், வேத வசனம் என்னை குறித்து என்ன சொல்லுகிறது, என்னை எப்படிப்பட்டவனாக அது படம் வரைந்து காண்பிக்கிறது, அதை நான் காண்பது ரொம்ப முக்கியம். இதுதான் பெர்ஃபெக்ட் பிக்சர், ஒரு விசுவாசியை குறித்த ஒரு பூரணமான ஒரு படமா இருக்கிறது. சிலர் சொல்லலாம், ஐயா நீங்க சொல்றது சரி, இதுதான் 112ஆம் சங்கீதம் தான் நான். எல்லாம் சொல்லுங்க, 112ஆம் சங்கீதம் தான் நான், பாக்கியவான் நான் சொல்லுவோம் கொஞ்சம்.
என் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும், என் சந்ததி பூமியில பலத்திருக்கும், ஆஸ்தி ஐஸ்வர்யம் என் வீட்டில, எங்க வீட்டில தங்கும். நான் பயப்படாதிருப்பேன், அசைக்கப்படாதிருப்பேன். என் இருதயம் உறுதியாயிருக்கும். என் பிரச்சனைகள் எல்லாம் ஒன்றுமில்லாமல் ஆக்கிற வரை அசைக்கப்படாமல் பயப்படாமல் உறுதியாய் இருப்பேன். நான் உறுதியானவன். நம்புறீங்களா? நீங்க சொல்லலாம், ஐயா சொல்றதுக்கு நல்லா இருக்கு, ஆனா பார்க்கறதுக்கு ஒண்ணும் இல்லையா, பார்க்கறதுக்கு என்ன மாதிரி தெரியலையே, இங்க ஒரு படமா இருக்குது, ஆனா பார்க்கறது வேற படமா இருக்குது. அதனாலதான் சொல்ற படம் ரொம்ப முக்கியம். ஏன்னா பார்க்கிற படத்தை நம்பிடாதீங்க, இந்த படத்தை பாருங்க. பார்க்கிற படத்தை நம்பினா அப்புறம் அதுதான் உண்மையா ரியாலிட்டி ஆயிடும் வாழ்க்கையில. பார்க்கறத பார்த்து நான் ஏழை, என்னால் முடியாது, எனக்கு யாரும் இல்லை, எனக்கு ஒன்றும் இல்லை, அடியேன் எம்மாத்திரம் அப்படின்னா அப்படிதான் இருக்கு. நீங்களே சொல்லிட்டீங்க, உங்க படத்தை நீங்களே வரைஞ்சிக்கிட்டீங்க, வரைஞ்சிக்கிட்டு இதுதான்றீங்க. பரலோகத்துல உங்களை பற்றி அந்த படம் இல்லை, வேற படம் வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு நாள் எல்லாம் பரலோகத்துல போய் நிற்க போறோம். அப்ப ஆண்டவர் நம்மளை பற்றிய படத்தை அங்க வச்சிருக்கிறாரு. அவர் என்ன சொல்ல, வா இதுக்கு நேரம் நில்லு, ஃபிட் ஆகுன்வார். ஐயோ ஆண்டவரே, நான் இது இல்லை ஆண்டவரே, அடியே எம்மாத்திரம், இதான் நானு. அப்ப சொல்வார், அப்பா இப்படிதான் இருந்திருக்கலாம், நீ தெரியாதனால அப்படி இருந்திருக்கிற. என் படம் எப்பவுமே இப்படிதான் இருந்தது உன்னை பற்றி. என்னுடைய படம் உன்னுடைய வம்சம் ஆசீர்வதிக்கப்படும், உன்னுடைய சந்ததி பலத்திற்கும், ஆஸ்தி ஐஸ்வர்யம் உன் வீட்டுல தங்கும், நீ அசைக்கப்படாதிருப்பாய், பயப்படாதிருப்பாய், உறுதியா இருப்பாய். என்னுடைய படம் நான் வரைஞ்சி வச்சுட்டேன் பர்ஃபெக்டா. நீ இதை கொஞ்சம் கூட கவனிக்காம நீ இருந்தபடியே இருந்துகிட்டு இருக்கிற, இப்பவா இதுல நில்லு அப்படின்னா அங்க சிலர் பரலோகம் போன உடனே அவங்களுக்கு அவுட் ஆஃப், ஏன்னா பரலோகத்துல வந்து என்ன பிரசங்கம் தான் நடக்கும், அது அந்த மாதிரி காரியங்கள் அங்க இருக்கவே இருக்காது. இந்த படம் தான் அங்க இருக்கும் பாருங்க. இது ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில. ஏன் முக்கியம்னு சொன்னா பாருங்க, யோசுவாவை எரிகோவை போய் அவன் எரிகோவில் நுழைந்து அவர்களை எல்லாம் துரத்தி விட்டு அதை ஆட்கொள்ள வேணும், அந்த எரிகோ பட்டணத்தை எடுக்க வேணும் சொல்லிட்டாரு. எடுக்க வேணும்னு சொன்னா அவனை பார்த்தப்பா போ, பார்த்து போ, கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும், இருந்தாலும் பார்த்து உன்னால முடிஞ்ச வரைக்கும் செய்யி. வெற்றி தோல்வியெல்லாம் சகஜம்தான், ஏதோ சில நேரத்தில் தோல்வி ஏற்படலாம், சில நேரத்தில் வெற்றி ஏற்படலாம், ஒன்றும் சொல்ல முடியாது, நீ போ பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாரா? அப்படி சொல்லியிருந்தாருன்னா அவன் போகும்போதே தோல்வியோடு தான் போயிருப்பான், கிடைச்சதும் தோல்வியாக தான் இருக்கும். அப்படி சொல்லலை, அவர் சொன்னார், இந்த தேசத்தை உனக்கு நான் கொடுத்தேன், இதே யோசிச்சுட்டு போ, இது என்னதுன்னு யோசிச்சுட்டே போ.
இன்னும் பக்கத்துல கூட நெருங்கல, ஆனா சொல்லிட்டாரு, இந்த தேசத்தை உனக்கு கொடுத்தேன். பிக்சரை உண்டாக்கிட்டார், ப்ரோஃபைல் கொடுத்துட்டாரு. லேண்டிங் எப்படி பெர்ஃபெக்டா இருக்குன்னு காமி. நீ போன உனக்கு எதிராக எவனும் நிக்க போறது இல்லை, ஏன் நானே உனக்கு கொடுத்து விட்டேன், கொடுத்து தீர்ந்தாகி விட்டது. இதுதான் படம். இதை பார்த்துக்கிட்டே போ, திடமானதா இரு, தைரியமாயிரு, பயப்படாதே. இந்த வார்த்தையின்படி எல்லாம் செய்ய நீ கவனமாயிரு, இந்த வார்த்தைகள் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், புத்திமானாயும் நடந்து கொள்வாய். அது போற நேரத்துல தான் சொல்றாரு பாருங்க, பயப்படாத, ஒன்னும் அதுக்கெல்லாம் பயம் கலங்காத, திடமனதாயிரு. ஏன்னா வெற்றி உடையது, இந்த தேசத்தை உனக்கு நான் கொடுத்து விட்டேன். அப்ப போகும்போதே அவன் ஒரு நிச்சயத்தோட போறான், இது என்னுடையது என்று சொல்லி. 1000 எதிரி நின்னாலும், எத்தனை ஆயுதங்கள் அவனுக்கு எதிராக எழும்பினாலும், எவ்வளவு பிரச்சனைகள் கிளம்பினாலும் அவனுக்கு உள்ள ஒரு நிச்சயம் என்னன்னா, கர்த்தர் சொல்லிட்டாரு இது என்னுடையதுன்னு சொல்லி. கர்த்தர் என்னுடையதுன்னு சொல்லிட்டனால இது என்னுடையது இல்லையா? ஒரு விமானி கீழே கொண்டாந்து பிளேனை இறக்குறதுக்கு முன்னால அவனுக்கு நிச்சயம் இருக்குது, மேகமெல்லாம் மூடிட்டு இருக்கு, ஒண்ணுமே தெரியல, தரையே தெரியல. ஆனா வந்தாச்சு, கிட்டத்தட்ட 200-300 அடி கிட்ட வந்தாச்சு தரைக்கு. இன்னும் சில வினாடிகள்ல கீழே இருப்போம். எப்படி தரையில கரெக்டா இறங்குவோம்னு தெரியும். அந்த பர்ஃபெக்ட் பிக்சர் இருக்குது, அதோட தன்னை அலைன் பண்ணி கொண்டாச்சு, தன்னுடைய வாகனத்தை அலைன் பண்ணியாச்சு. அதனால மிஸ்ஸே ஆகாது, 100க்கு 100% கண்டிப்பா போய் கரெக்டா அந்த லேண்டிங் ஸ்ட்ரிப்ல கரெக்டா இறங்கும் தெரியும். வெற்றி உங்களுடையது என்று எப்படி தெரியும்? ஏன்னு சொன்னா இந்த வார்த்தையானது அந்த பர்ஃபெக்ட் பிக்சரை கொடுக்கிறது. சரியான படத்தை, என்னை குறித்த சரியான படத்தை எனக்கு கொடுக்கிறது. சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினி கிடக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறையப்படாது. அதான் நம்மளை பற்றி பிக்சர். அப்ப பசி பட்டினியை பற்றி நம்ம பயந்துகிட்டே இருக்கக்கூடாது. ஓ, ஏழை ஆடுவோம்னு நினைக்கிற பிரதர், இதெல்லாம் எவ்வளோ நாளைக்கு பிரதர், இதெல்லாம் திடீர்னு போயிடும் பிரதர். இதே தான் சில விசுவாசிங்க பேசிட்டு இருக்கிறாங்க பாருங்க. ஏன்னா இந்த பிக்சர் இன்னும் உள்ளே இறங்கல. எப்படி இருக்குமோ, நாளை எப்படி இருக்குமோ, யார் கண்டா பிரதர்? கர்த்தருடைய சித்தத்தின்படி. ஏன் கர்த்தருடைய சித்தம் என்னன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிறது. கர்த்தருடைய சித்தம் கர்த்தருக்கு தான் தெரியும் பிரதர். சிலருக்கு நினைக்கிறாங்க கர்த்தருக்கே இன்னும் தெரியாதுன்னு. கர்த்தர் என்ன செய்வாரோ தெரியாது, நாளைக்கு எப்படி இருக்குமோ தெரியாது. நாளைக்கு எப்படி இருக்கும்னு தெரியும். உன் சந்ததி பலத்திருக்கும், நீ மட்டும் இல்ல, உன்னுடைய சந்ததியும் பலத்திருப்பாய், உன்னுடைய வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். இந்த பிக்சர் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாருங்க. இந்த பிக்சரை உடையவன் தான் போய் வெற்றி எடுக்க முடியும். இந்த பிக்சர் இல்லாம போய் கான்பிடண்டா இறங்க முடியாது. தைரியத்தோட கொண்டு போய் பிளேனை கொண்டு போய் அவ்வளவு குயிக்கா இறக்க முடியாது. ஏன்னா இறங்குவோமோ, தரை இருக்குதோ இல்லையோன்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்தா 200 அடிக்கு தூரத்துல ரொம்ப லேட்டு டிசைட் பண்றது, திருப்பியும் டேக் ஆஃப் பண்றது முடியாது. இருக்குதோ இல்லையோ தெரியல, கர்த்தாவே எப்படியாவது தரை அங்க இருக்க வேண்டுமே அப்படின்னு அவன் இறங்கல. அவனுக்கு தெரியும் தரை அங்கதான் இருக்குது. ஏன் அந்த படம் காமிச்சிருச்சு, ப்ரோஃபைல் அவனுக்கு காண்பித்து விட்டது, அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் அவனை கைட் பண்ணி கொண்டிருக்கிறது. கரெக்டா அங்கதான் இறங்குவான்னு தெரியும், கான்பிடண்டா இறங்குறான். அவ்வளவு.
அப்ப நாம் வாழ்க்கையில எப்படி உறுதியாயிருந்து நாம் எப்படி தைரியமாய் போய் வாழ்க்கையில வெற்றியை நாம் தொடர்ந்து கைப்பற்ற முடியும் என்று சொன்னால் இந்த வார்த்தையில உறுதியாக இருக்க வேணும். இருதயத்தை இந்த வார்த்தையை கொண்டு உறுதிப்படுத்த வேணும். தாவீதை எடுத்துக்கொள்ளுங்கள் உதாரணத்துக்கு. தாவீது கோலியாத்து கதை மாதிரி ஒரு அற்புதமான அநேக பாடங்களை அதில் படிக்கலாம் பாருங்க. தாவீது ஒரு சிறுவன் பாருங்க, ஒரு இளைஞன் அப்படின்னு சொல்லியிருக்கு வேதம். இளைஞன் அவன் போறாங்க, தன்னுடைய சகோதரர்லாம் ஆர்மியில இருக்கிறாங்க, அவங்கள போய் பார்த்துட்டு சாப்பாட்டை கொடுத்துட்டு வான்னு போனா அங்க அந்த கோலியாத் என்கிற பெரிய அந்த ராட்சசன் ஒருத்தன் நின்று கொண்டு இஸ்ரவேலின் தேவனை சபித்துக் கொண்டிருக்கிறான், இஸ்ரவேல் ஜனங்களை நிந்தித்துக் கொண்டிருக்கிறான். இவன் சொல்றான், இந்த விருத்த சேதனம் இல்லாத பெலிஸ்தீன் இவன் எம்மாத்திரம், இஸ்ரவேலின் தேவனை சபிக்கிறதுக்கு இவன் எம்மாத்திரம், இவன் ஒண்ணுமே கிடையாது. அவங்க அண்ணன் சொல்றாங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கிற நீ இப்படிலாம் பேசுற, உன்னுடைய இருதயத்தின் அகங்காரமும் மேட்டிமையும் எங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறியா? சொல்றான், ரொம்ப நாட்டி ஃபெல்லோ நீ எப்படிப்பட்ட ஆளுன்னு தெரியும். இங்க வந்து சின்ன பையன் நீ வந்து நாங்கெல்லாம் இங்க கஷ்டப்பட்டு யுத்தம் பண்ணிட்டு இருக்கிறோம், அவன் வந்து அங்கே எங்களை மிரட்டிட்டு இருக்கிறான், நாங்கெல்லாம் ஒளிஞ்சிட்டு இருக்கிறோம், டெய்லி ஒளியிறதே எங்கள் வேலையா போச்சு. ஆனா நீ இவ்வளோண்டு பையனா இருந்துகிட்டு இங்க வந்து இஸ்ரவேலின் தேவனை நிந்திக்கிறதுக்கும் இஸ்ரவேலின் மக்களை நிந்திக்கிறதுக்கும் இந்த ராட்சசன் எம்மாத்திரம், இவன் எம்மாத்திரம், இவன் பெரிய ஆள் கிடையாது, இவன் எம்மாத்திரம், இவன் ஒண்ணு இல்லை, இவனை ஊதி தள்ளிடுவேன்ற மாதிரி பேசுறாங்க. அது வந்து அவங்களுக்கு வந்து மேட்டிமையும் அகங்காரமாய் தெரிகிறது. நான் சொல்றேன் கேளுங்க, நீங்க போய் இன்னைக்கு போய் என்னுடைய சந்ததி பலத்திற்கும் என்னுடைய வம்சம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், ஆஸ்தி மைஸ்வரியம் என் வீட்டில் தங்கும், நான் பயப்படாதிருப்பேன், அசைக்கப்படாதிருப்பேன், என் இருதயம் கலங்குவதில்லை, நான் இருதயம் உறுதியாயிருக்கும், என்னுடைய சத்துருக்கெல்லாம் சரிகட்டப்படுவதை என்னுடைய கண்கள் காணும் மட்டும் நான் தைரியமாக உறுதியாயிருப்பேன்னு சொல்லி பாருங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கிறார் அவரு, இஷ்டத்துக்கு பேசுறாரு அவரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு விளங்காது. ஏன்னா ஒளிஞ்சுதானே பழக்கம் அவங்களுக்கு. இல்லை இல்லைன்னு வாழ்ந்தே பழக்கம், குறைவுல வாழ்ந்தே பழக்கம், என்னால முடியாது முடியாதுன்னு சொல்லியே பழக்கம், என்னால முடியாது நான் ஏமாத்திரம் நான் ஏமாத்திரம்னு சொல்லி பழக்கம், என்னுடைய பிரச்சனைகள் எம்மாத்திரம், இந்த ராட்சசன் எம்மாத்திரம், என்னை நிந்திக்கிற இந்த சத்துரு எம்மாத்திரம், எனக்கு எதிராக எழும்பி இருக்கிற இந்த ஆயுதம் எம்மாத்திரம், எனக்கு எதிராக எழும்பி இருக்கிற எதிர்ப்பு சக்திகளும் சூழ்நிலைகளும் எம்மாத்திரம், வறுமை எம்மாத்திரம், நோய் எம்மாத்திரம், எனக்கு எதிராக எழும்பி இருக்கின்ற வியாபாரத்தில் எழும்பி இருக்கிற தொந்தரவுகள், தொல்லைகள், பிரச்சனைகள் எல்லாம் எம்மாத்திரம், இவைகளெல்லாம் நான் ஒன்றுமில்லாமல் ஆக்கிறதுக்கு விடுறதில்லை, நான் உறுதியா இருப்பேன்னு சொல்லி பாருங்க. உங்களுக்கு இருதயத்தில் அகங்காரம் மேட்டுமே இருக்குன்னு தான் சொல்லுவாங்க ஜனம். ஏன்னா அவங்களுக்கு விசுவாசம் புரியாத ஆட்கள். ரொம்ப பெருமைங்க அவருக்கு. எப்படி பிரசங்கம் பண்றாரு பாத்தீங்களா, கொஞ்சம் கூட தாழ்மையே இல்லை. மற்றவங்க எல்லாம் எப்படி சொல்றாங்க, அடியே எம்மாத்திரம், நான் ஒன்னும் இல்லை அப்படிதான் சொல்றாங்க. இவர் மட்டும்தான் சந்ததி பலத்திற்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பேன், ஐஸ்வர்யம் என் வீட்டுல தங்கும், இதெல்லாம் பேசுறது இவர் ஒருத்தர் தான். ரொம்ப மேட்டுமே அகங்காரம் கிடையாது. அப்படிதான் தாவீதை சொன்னாங்க. தாவீது வித்தியாசமா பேசுறான் பாருங்க.
அப்படிதான் சொன்னாங்க. அவன் போய் கேட்க ஆரம்பிச்சிட்டான் எல்லாரையும், எப்பா இவனை கொன்னா என்ன தரேன்? அவங்க சில பேசிக்கிறாங்க பாருங்க, இவனை கொல்லுகிறவனை ராஜா வந்து ஐஸ்வர்யவானாக்கி அவனுக்கு தன் பெண்ணை குமாரத்தியை கொடுத்து அவனுக்கு சர்வமானியம் இஸ்ரவேல் தேசத்திலே அவனுடைய குடும்பத்தாருக்கு சர்வமானியம் கொடுப்பாருன்னு சொல்லி எல்லாரும் பேசிக்கிறாங்க. பேசிக்கிட்டது அவன் காதுல சரியா தான் விழுந்துதான் கரெக்டாக கேட்டுக்கிறான். அப்பா என்ன சொன்னீங்க, என்ன செய்வார் ராஜா? பொண்ணு கொடுப்பாரு, பணம் கொடுப்பாரு. அவன் சொல்றான், நினைச்சேன் அப்படிதான் இருக்கும் கரெக்டா, இந்த ராட்சதனை அடிச்சா நிச்சயமா பொண்ணும் கிடைக்கும் பணமும் கிடைக்கும், ரெண்டும் கிடைக்கும். பாத்துறது ஒரு கைன்னு சொல்லி நேரம் ராஜா கிட்ட போறான் பாருங்க. ராஜா கிட்ட போய் நான் பாத்துடுறேன் இவன். அவன் சொல்றான், நீ இளைஞன்பா, அவன் இளம் வயது முதல் போர் யுத்தத்தில் ஈடுபட்ட அவன் பெரிய போர் வீரன் அவன், நீ ஒரு சாதாரண இளைஞன், நீ போறன்றியே. சொல்றான், எனக்கு இந்த ஆயுதம் கீதம் ஒன்றும் வேணாம் எனக்கு, நான் இஸ்ரவேலின் தேவனுடைய நாமத்தில் நான் போறேன், நான் பாத்துறேன் அவன். அவன் ஏன் அப்படி பேசுறான்னு பாருங்க. ஏன்னா அவன் ஒரு ஆடு மேய்க்கிறவனா இருந்த போதே அவன் சில காரியங்களை கற்றுக்கொண்டிருக்கிறான். அங்கேயே பாருங்க, ஒரு தடவை கரடி வந்திருக்குது, அதை பார்த்து பயப்படல, போட்டு ஆட்டி அந்த கரடியை நிமித்திட்டு இருக்கிறான். சிங்கம் ஒரு தடவை வந்தது, போட்டு வாயே கிழிச்சு எடுத்துட்டு இருக்கான் பாருங்க. எப்படிப்பட்டவனா இருப்பான் பாருங்க, ஒரு 16 17 வயசு பையன் சிங்கத்தின் வாயை கிழிச்சு தூக்கி எறிஞ்சிருக்கான். சும்மா ஒரு ஆட்டை பிடிக்க வந்த சிங்கத்தை நம்ம என்ன சொல்ல, பரவாயில்லப்பா 100 ஆட்டில் ஒன்று போனா என்ன, அந்த சிங்கத்தை போய் ஏன் நீ இப்ப இது பண்ணிட்டு இருக்கிற, சிங்கத்தோட சண்டை போட்டாகணுமா இன்னைக்கு? அவன் சொல்றான், என்னுடைய ஆட்டை எடுக்கிறதுக்கு இந்த சிங்கம் இது என்ன அப்படின்னு சொல்லி போய் அந்த சிங்கத்தை போட்டு வாயை கிழிச்சு தூக்கி எறிஞ்சிருக்கிறான் பாருங்க, அடிச்சு கொன்னு இருக்கிறான். அதை அவனுக்குள்ள ஒரு தைரியம், கர்த்தர் என்னோடு இருக்கிறார். அவன் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டவன். ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டு தெரிந்து கொண்ட உடனே ராஜாவா இல்லை, இன்னும் ஆடுதான் மேய்ச்சிட்டு இருக்கான் பாருங்க. சாமுவேல் வந்து அவனை தெரிந்து கொண்டு விட்டார் ராஜான்னு சொல்லி அபிஷேகம் எண்ணெல்லாம் ஊற்றி அபிஷேகம் பண்ணியாச்சு. இருந்தாலும் அடுத்த நாளே அவன் சிம்மாசனத்தில் ஏறி இல்லை, சாதாரண ஒரு ஆடு மேய்க்கிறவனா தான் இருக்கிறான். ஆனாலும் அந்த ராஜாவின் அபிஷேகம் அவனுக்குள்ள வந்துருச்சு. அவன் புதிய விதமாக தன்னை காண ஆரம்பித்து விட்டான். தன்னை வெற்றி சிறக்கிறவனாக, அதிகாரியாக, பலமுள்ளவனாக, ஒரு வீரனாக தன்னை காண ஆரம்பித்து விட்டான். அதனாலதான் அந்த மிருகங்களை எல்லாம் கூட அடிச்சு கொள்றான். அவன் சொல்றான், முன்ன ஒரு கரடியை கொண்டு இருக்கிறேன், சிங்கத்தை கொண்டு இருக்கிறேன், இவனையும் அதே மாதிரி அதை விட ஈஸியா கொள்வேன். இவன் ரொம்ப பெருசுன்னு எல்லாம் பாக்குறாங்க, இவன் சொல்றான் ரொம்ப ஈஸி. ரொம்ப பெருசுனா ரொம்ப ஈஸிப்பா, குறி தவறவே எவ்வளவு பெருசா இருந்தா அது பெட்டர். இதை பெர்ஸ்பெக்டிவ்ல தான் ப்ராப்ளம். உங்க பிரச்சனை நீங்க எப்படி பாக்குறீங்கன்றதுதான் பிரச்சனை. இப்போ பிரச்சனை பிரச்சனை இல்லை. ஹலோ, பிரச்சனையை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? உங்க பிரச்சனையை பெருசா பாக்குறீங்களா, ஒண்ணும் முடியாது நான் சின்னவன் அது பெருசுன்னு பாக்குறீங்களா? அல்லது பெரிய பிரச்சனைனா ரொம்ப லேசா தீர்த்தரலாம், அது சின்ன பிரச்சனை தான் அப்படியே லொல்லு பண்ணிக்கிட்டே இருக்கும், இந்த பெரிய பிரச்சனையை சும்மா ஒண்ணுமில்லாமல் ஆக்கிடலாம் அப்படின்ற ஆட்டிடியூட் இருந்ததுனாலே வின்னர் ஆயிடுவீங்க, ஜெயிக்கிறவர்களாக மாறிவிடுவீர்கள். அப்ப பாருங்க, அவனுக்குள்ள ஒரு ப்ரொஃபைல். என்ன ப்ரொஃபைல்? ஒரு வின்னர்ஸ் ப்ரொஃபைல். அவனுக்குள்ள தன்னை குறித்த ஒரு படம். இவனை ஒன்றுமில்லாமல் ஆக்குற ஜாதி நான், தேவனாகிய கர்த்தர் என் கூட இருக்கிறார், அவருடைய வாக்குத்தத்தங்கள் எனக்கு சொந்தம், நான் உடன்படிக்கையின் பிள்ளை. இவன் உடன்படிக்கைக்கு அப்பாற்பட்டவன், தேவனுக்கு இவனுக்கு சம்பந்தமே கிடையாது, கடவுளை இவன் அறியாதவன், ஜீவன் உள்ள தேவனுடைய உதவியும் ஒத்தாசையும் இவனுக்கு கிடையாது, எனக்கு இருக்குது. அப்ப இவன் எப்படி ஜெயிக்க முடியும்? இவன் ஒன்றுமில்லாமல் ஆக்குற வரைக்கும் நான் விட மாட்டேன். வாயை திறந்து பேசுறான், அவனுடைய தலையை வெட்டி இன்றைக்கு பறவைகளுக்கு நான் போடலைன்னு பாரு. ஒன்றை மட்டும் இல்லை, எல்லா பிலிஸ்தீனுடைய தலையை வெட்டி நான் போடலைன்னு பாரு. இருக்கீங்களா? அதுக்கு தான் சகோதரர் சொல்றாங்க, இந்த மேட்டுமே அகங்காரம் வேணாம், இந்த இதெல்லாம் இந்த வேணாம், வீட்டுக்கு போய் சேரு சீக்கிரம், இதெல்லாம் பேசலாமா, நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிற? அவன் சொல்றான், இல்லை இல்லை இல்லை, என் இருதயம் பேசுகிறது, என்னுடைய உறுதியான இருதயம். எல்லா இஸ்ரவேல் மக்களுடைய இருதயம் கலங்கி போயிருக்கிறது, பயந்து போயிருக்கிறது, ஒளிந்து கொள்ளுகிற இருதயமாக இருக்கிறது. இங்கே ஒரு மனுஷனுடைய இருதயம் மட்டும் தைரியம் உள்ள இருதயமாக இருக்கிறது. எத்தனை பேருடைய இருதயம் அப்படி இருக்குது? ஆளு நீங்கள் சிறியவர்களாக இருக்கலாம், இருதயம் உறுதியா இருந்தா ராஜாவாயிடலாம். நீங்க ஆடு மேய்க்கிறவனா இருக்கிறதுல இருந்து ராஜாவாகலாம். ஆடு மேய்க்கிறவன் எப்படி ராஜாவானான்? இருதய உறுதி, இருதயத்துல கர்த்தருடைய உடன்படிக்கை குறித்த உறுதி, வாக்குத்தத்தங்களை குறித்த உறுதி, கர்த்தர் எப்படி என்பதை குறித்த ஒரு உறுதி அவனுக்குள்ளே இருக்கிறது. அதையே தியானித்து, அதையே விசுவாசித்து, அதன் மேலேயே கிரியை செய்து, அசையாமல் அங்கும் இங்கும் அலசரிப்படாமல் அதையே நம்பிக்கொண்டு இருந்தால் நிச்சயமாக வெற்றி உங்களுடையதாகிவிடும் என்பதிலே சந்தேகமே இல்லை.